ஏ, உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப சாப்பாடு தந்தேன், இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? ரெண்டு சப்பாத்தி வச்சு அப்பவே நுள்ளிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டுட்டு டியூஷன் போற வழியை பாருங்க.
எம்மா, இப்பவே எதுக்கம்மா டியூஷனுக்கு? என்னைக்காவது ஒரு நாள் ஸ்கூல்ல லீவு தராங்க, அன்னைக்கும் காலையிலே டியூஷன் விரட்டுறீங்கம்மா. இன்னைக்கு சாயங்காலம் தான் டியூஷன்.
யாரு சொன்னா உங்களுக்கு சாயங்காலம் டியூஷன்? கீதா நேத்தைக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, இன்னைக்கு காலத்த 10 மணிக்கு இருக்கான். நீங்க எப்ப எழும்புனீங்க, எப்ப சாப்பிட்டுட்டு இனி கிளம்ப போறீங்க? எம்மா, இன்னும் நேரம் இருக்குல்லம்மா, இப்பதானே 9:30 ஆகுது. 10 மணிக்கு தானே டியூஷன், அது வரை டிவி பார்த்துட்டு போறோமா? ரெண்டு பேரும் இப்ப சாப்பிட்டுட்டு தட்டை கொண்டு வந்திருக்கணும்.
மனுஷனை நிம்மதியா இருந்து சாப்பிட விட மாட்டாங்க ஒரு டிவியை பார்த்துட்டு. ஆ, டிவி பார்த்துட்டு இருக்கேன்டா. ஆ, சாயங்காலம் விளையாட போலாம். காலத்து வேண்டாம், எங்களுக்கு டியூஷன் உண்டு. ஆ, சரி. ஆ.
சுபினே.
என்ன உனக்கு?
சுபினே, நீ பக்கத்துல இருக்க கடைக்கு ஓடி போய் ஒரு சின்ன பாக்கெட் கடுகும் ஒரு பாக்கெட் உப்பும் வாங்கிட்டு வரணுமா. தாளிக்கிறதுக்கு கடுகு இல்ல, அம்மா சொல்லுதுன்னா.
நான் கடைக்கு போக மாட்டேனே, அம்மாட்ட நீ போய் சொல்லு. தாளிக்காம குழம்பு வைக்க சொல்லு.
என்ன தெரியாது, அம்மா சொல்லி விட்டா நான் சொல்லாச்சி. நீ போய் அம்மாட்ட சொல்லு வேணா.
இப்போ நீ எதுக்கு டிவி சேனல் மாத்துன?
நீ கடைக்கு தானே போக போற, அதோட நான் பாத்துட்டு இருக்கேன். போயிட்டு வா, அதுக்கப்புறம் தரலாம்.
சோபி, நான் இப்போ கடைக்கு போறேன்னு சொன்னனா? ஒழுங்கா நீ ரிமோட்டை தா, இல்லாட்டா என்கிட்ட இருந்து வாங்கிட்டே போயிருவேன்.
ஏ சுபினே, நீ கடைக்கு போகலையா?
ஏம்மா, என்னால உனக்கு கடை ஒண்ணும் போக முடியாதம்மா.
மக்களே, தாளிக்க கடுகு இல்ல மக்களே, உப்பும் இல்ல, போய் வாங்கிட்டு வாயா. ஒரு எட்டு ஓடி போயினா வந்துடலாம் இல்ல?
நல்ல பெரிய சௌரியம். எப்ப பார்த்தாலும் என்ன கடைக்கு போ, அங்க போ, இங்க போன்னு விரட்டிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் ஸ்கூல் லீவு கிடைக்க வேண்டாம்.
எடி, நான் உன்ட்ட அப்பவே சொல்லிவிட்டேன்ல சோபி, நீ அவன்கிட்ட சொல்லலையா? ஏம்மா, நான் அவன்கிட்ட அப்பவே சொன்னேம்மா, அவன் போகாம இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். நீங்க இப்ப சொன்னோன்னு போயிட்டான் பாத்தீங்களா?
என்ன ராணிமா, எப்ப பார்த்தாலும் என்னையே கடைக்கு போக சொல்றா? எனக்கு தெரு வழியாட்டு கடுகு உப்பெல்லாம் கொண்டு வர எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா?
கடுகு உப்பு உனக்கு ரோட்ல ஓடி வாங்கிட்டு வர உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டமா இருக்கு? ஆ? அதுல என்ன உனக்கு அசிங்கமா இருக்கா? அதெல்லாம் தாளிச்சு சாப்பிடும்போது டேஸ்டா இருக்கேன்ல, அப்ப அசிங்கமா தெரியலையோ?
ஏம்மா, என்ன எனக்கு ஸ்கூல் இருந்தா நீ என்ன பண்ணிருப்பம்மா? நீ தானே போய் வாங்குவ. நீ போய் வாங்கு, இல்லாட்டா சோபி அனுப்பி விடு.
சரி, உனக்கு ஸ்கூல் இருந்தா நான் போயிருப்பேன். இன்னும் நீ வீட்ல தானே இருக்க, போய் வாங்கிட்டு வா. கடைக்கு போயிட்டு வரும்போது அப்படி அக்காவுக்கு ஏதோ நோட் வாங்கணுமா, அதையும் வாங்கிட்டு வா. ஏம்மா, நோட்டு மட்டும் இல்லம்மா, பென்சில் வேணும்.
ஏம்மா, அவ பொருள் எல்லாம் என்னால வாங்க முடியாது, அவள போய் வாங்க சொல்லு.
இல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை எப்பவும் கடைக்கு முடியுமா? நீ ஒரு ஆம்பளை பிள்ளை தானே, உனக்கு போய் வாங்கிட்டு வரலாம் இல்ல? கடுகு வாங்கிட்டு வரும்போது அப்படியே அவளுக்கு பென்சில் நோட்டையும் வாங்கிட்டு வா. அது என்ன உனக்கு கஷ்டம்? அவ கூட போய் போட்டி போட்டுட்டு இருக்க.
தீனி மூட்டை 24 மணிக்கூர் வீட்ல இருந்து தின்னுட்டே தானே இருக்கேன். எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை. அப்ப நான் ஆம்பளை பிள்ளை தானே, வெளியில இருக்கவா?
இல்ல சுபினு, கடுகும் உப்பும் வாங்கிட்டு வரும்போது அக்காவுக்கு ஒரு நோட்டும் பென்சிலும் வாங்கிட்டு வர உனக்கு இவ்வளவு பிரசங்கம் பண்ணிய. என்ன சுபினு, உன் அக்கா மேல அவ்வளவு பாசம் இல்லையா? தம்பி சுபினு,
பாரு, இந்த ஐஸ் பொடி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
ஏம்மா, இவன் எனக்கு தான் ஏதாவது வாங்க சொன்னா வாங்கி தர மாட்டாம்மா. பக்கத்து வீட்டு ஆண்டி எல்லாம் அவங்க பிள்ளைங்களை வாங்க சொன்னா உடனே போய் வாங்கி குடிக்காமா. அப்படியா ராணி அக்கா? என்ன நல்லி வா. என்ன நல்லி ஏக்கா, சுபினை அக்கா பார்க்க வந்தேன். அவன் கடைக்கு போவானாக்கா இப்ப? அவன் இப்ப எங்கம்மா கடைக்கு போவான்? நான் அந்த நேரத்துல இருந்தே கடுகும் உப்பும் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டே இருக்கேன், போக மாட்டேங்கிறான். நளினி, கடைக்கு போகதான் நானும் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பண்ண? ஏக்கா, எனக்கு மோவா சகுந்தலா உண்டல்லக்கா, காய்கறியே சாப்பிட மாட்டேங்குதாக்கா. இன்னைக்கு ஒரு ரசமும் தோரமும் வச்சிருக்கேன், அது வேண்டான்னு சொல்லுது. ரெண்டு முட்டை வாங்கினா அதே அது போட்டு கொடுப்பேன் இல்லக்கா. அதான் சுபினை பார்க்க வந்தேன், ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வரக்கு. பிள்ளை சுபினே, இந்த பக்கத்து கடையில போய் ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வா சுபினே.
சரி ஆண்டி, நான் வாங்கி தரேன். முட்டை வேற என்ன வேணாம் ஆண்டி?
பிள்ளை, முட்டை மட்டும் தான் வாங்கினா, நான் கையில காசு கொண்டு வரல, வீட்டுல போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல ஆண்டி, நீங்க வீட்டுக்கு போங்க. அம்மா ஏதோ சாதனம் வாங்கணும்னு சொன்னாங்க. நான் அப்படியே அம்மா கிட்ட இருந்து சாதனத்துக்கு பைசா வாங்கிட்டு வரேன். உங்க வீட்ல வந்து நான் வாங்கி ஆண்டி.
சரி சுபினே. ராணி அக்கா வாரங்கா. ஆட்டு நல்லி. ஏம்மா பாத்தியம்மா, அவங்க வந்ததா அவங்க பொண்ணுக்கு முட்டை வாங்கன்னு சொன்னோன்னே சரி சரின்னு தலையை ஆட்டியாம் பாத்தியம்மா. நம்ம எவ்வளவு நேரம் சொன்னம்மா, போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப இவனுக்கு அசிங்கமா இல்ல பாத்தியம்மா. இல்ல சுபினே, நான் இங்க எவ்வளவு நேரம் உண்டு கேட்டிருப்பேன் ஒரு கடுகு வாங்கிட்டு வான்னு. நான் கேட்டது போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவ வந்து கேட்டதும் உடனே ஓகேன்னு சொல்லிட்டா.
ஏம்மா, நான் அவங்களுக்கு வேண்டி ஒண்ணும் போகல. நீ அப்பவே கேட்டுட்டு இருக்கிறியா? சரி, உனக்கு வாங்க போகும்போது கடைக்கு தானே போறேன், அவங்களுக்கும் சேர்த்து வாங்கலாம்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொன்னேன்.
ஏம்மா, இவன் உனக்கு வேண்டி மட்டும் கடைக்கு போகலம்மா, அவங்க பொண்ணுக்கு வேண்டியாக்கம் கடைக்கு போறான். என்னதான் பண்ணிட்டு போங்க, எனக்கு கடுகு உப்பம் போய் வாங்கிட்டு வா.
ஏம்மா, நான் உனக்கு கடுகு உப்பும் வாங்கி தருவேன், இவளுக்கு நான் நோட்டு பென்சில் வாங்கி கொடுக்க மாட்டேன். நீ அம்மாட்ட என்ன மாட்டி விடவா செய்ய? நான் உனக்கு நோட்டு பென்சில் வாங்கி தரேன். வாங்கி தரேன்னு நினைச்சு நான் ஒண்ணும் வாங்கி தர மாட்டேன். உனக்கு வேணும்னா நீயே போய் வாங்கிட்டு வா.
நீ ஒண்ணும் எனக்கு ஒண்ணும் வாங்கி தர வேண்டாம், நீ அவளுக்கே போய் வாங்கி விடலாம். வசந்தரா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? சிட்டுக்கும் அவளுக்கு மாமியாருக்கும் நேத்து நல்ல சண்டையாக்கம். அப்படியா? ஆமா பாரு, நான் நேத்தே ஃபோன் பண்ணும் பாரு, ஃபோன் எடுக்கவே இல்லை. ஏன்னு பக்கத்து வீட்டில் உள்ளவள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா அவ தான் சொன்னா, அவளுக்கும் அவளுக்கு மாமியாருக்கும் நல்ல சண்டைன்னு. ஏக்கா, சிட்டும் அவளுக்கு மாமியாரும் சண்டையே போட மாட்டாங்க இல்லக்கா, நல்ல ஒற்றுமையா எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. எப்படி அவங்களுக்குள்ள சண்டை வந்து?
வசந்தராக்கா.
சிட்டு உள்ளதான் இருக்கேன் வா. என்ன சிட்டு, ரொம்ப சோகத்துல இருக்க போல இருக்கு, என்ன அழுதியா?
நான் எதுக்காக்கா அழ போறேன்?
இவ வாயை திறக்க மாட்டா சண்டை போட்டதா. நம்ம தான் எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும். கேட்காம இருந்தா மனசே இருக்காது, இன்னைக்கு உறக்கமே வராது அவ வீட்டில் உள்ள கதையை கேட்கலனா. சிட்டு, உங்க வீட்டில் நேற்று ஏதா சண்டையா? உன் மாமியாருக்கு சவுண்ட் இங்க வர கேட்டு.
அப்படி ஒண்ணும் இல்லையாக்கா. உங்ககிட்ட யாரு சொன்ன சண்டைன்னு?